ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரரை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். சிட்சை, பாடுகள், அப்படிப்பட்ட கஷ்டமான பாதைகள் நாம் யாரும் விரும்புவதில்லை. இன்னைக்கு உலகத்திலே இன்னைக்குள்ள மனநிலைமையும் அப்படித்தான் ஆகிவிட்டது. ஆனால் வேதம் சொல்கிறது, தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல ஏன் பிள்ளைகளை சிட்சிக்கிறார்? அதை செய்யாதே, இங்கு போகாதே, இப்படி இரு, படி, இந்த மாதிரி காரியங்கள்லாம் கற்றுக்கொள்ளக்கூடாது, இதெல்லாம் தகாதவைகள், இது தவறானவைகள் ஏன் அந்த பிள்ளையை நேசிக்கிறதுனால் அதை சொல்லுகிறார். நேசிக்காவிட்டால் அதை கேடு கெட்டு போகட்டும் என்று சொல்லிவிடுவார். இன்னைக்கு ஆண்டவர் நேசிக்கிறவர்களை சிட்சிக்கிறார் என்று சொன்னால் நம் ஒவ்வொருவருடைய பார்வைக்கு வெளியேறப்பட்டவர்கள். அதனாலே நாம் வழி தப்பி போய்விடக்கூடாது, பயனற்றவர்களாய் போய்விடக்கூடாது, நம்முடைய வாழ்க்கை வீணாகி விடக்கூடாது என்று ஒவ்வொரு காரியங்களிலும் பாடுகளை கொடுக்கிறார். ஒவ்வொரு காரியங்களிலும் நம்மளை ஷார்ப் பண்ணுகிறார், ஒழுங்குபடுத்துகிறார். குயவன் எப்படி பாண்டத்தை மண்ணை பிசைந்து செய்கிறான், அப்ப அந்த மண்ணை ஒத்துழைக்க மறுத்துவிட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது, தூக்கி தூரை தான் போட முடியும். வேதத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தாவீதுடைய வாழ்க்கை சிறு வயதிலிருந்தே பாடுகள் தான். ஆனால் அந்த பாடுகளை தாவீதை உருவாக்குகிறது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை தாவீதை சொல்ல என் விரல்களை கூட என் தேவன் யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். பாடுகள் எல்லா பக்கங்களிலும் அட்டி உதை நெருக்கங்கள், போராட்டங்கள், எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமைகள், வனாந்தரத்திலே தவிக்கிற காரியங்கள் எல்லாமே தாவீதை பலப்படுத்தினது, ஸ்திரப்படுத்தினது, பாடங்களை கற்றுக் கொடுத்தது. நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்று சொல்லுகிறார். உம்முடைய பிரமாணங்களை அதனால் கற்றுக்கொள்ள முடிந்தது. பாடுகளே வேண்டாம் என்று சொல்லி பாடுகிறவர்கள் அல்ல பாடுகளே வேண்டாம் என்று சொல்லி வாழ்கிறவர்கள் தான் அதிகம். ஆனால் பாடுகள் இல்லை என்று சொன்னால் பரவசம் இல்லை. அவரோடு கூட பாடுகள் பட்டமானால் அவரோடு கூட ஒரு நாள் ஆளுகை செய்வோம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை உருவாக்குவதற்காக தான் கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். ஒரு வெளிநாட்டில் ஒன்றிலே ஒரு அருமையாய் ஃபென்சிங் போட்ட ஒரு தோட்டம், சுற்றிலும் அழகாக வேலி அடைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ள ஒரு அழகான குதிரையை விடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குதிரையின் கால் கட்டப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒருவர் அந்த வழியாய் போகும்போது அந்த குதிரையின் ஓனரை பார்த்து கேட்கிறாரு, சுற்றிலும் தான் வேலி அடைத்திருக்குதே, ஆனால் அந்த குதிரையை நீங்கள் கட்டி போட்டிருக்கின்ற அந்த குதிரை வெளியேறப்பெற்றது. எளிதாக எங்குமே கிடைக்காத ஒரு அரிய வகை குதிரையை நான் வளர்க்கிறேன். இது வேலியை தாண்டி போய்விட்டால் எனக்கு தான் இழப்பு. ஆனால் மீண்டும் அந்த குதிரை எனக்கு கிடைக்காது. அதனால தான் காலில் கட்டு போட்டு வைத்திருக்கிறேன். அதை நான் நேசிக்கிறபடியினால் வேலியை தாண்டி அது போய்விடக்கூடாது என்று சொல்லி இந்த இடத்திலே காலில் ஒரு சிறு கட்டு போட்டு நான் பாதுகாப்பிற்காக வைத்திருக்கிறேன் சொன்னாராம். எத்தனை உண்மை! ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை? ஏன் எனக்கு மட்டும் இந்த போராட்டம்? ஏன் எனக்கு மட்டும் இந்த காரியம் தாமதம்? கேள்விகளோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் நன்மைக்காக தான் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். இந்த பூமியில் தான் நாம் உருவாக்கப்படுகிறோம். இங்குதான் அவர் எல்லா வித டெஸ்ட் நமக்கு வைக்கிறாரு.
இங்கதான் நாம் ஜெயிக்கணும். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தான் பரலோகத்திலே தேவன் பிரதிபலன் நிறைய வைத்திருக்கிறார். அதனால இன்னைக்கு பாடுகளின் பாதையில, நெருக்கத்தின் பாதையில நான் உண்மையா இருக்கிறேன், நன்மை செய்யறேன், ஆனா எனக்கு வரதெல்லாம் தீமையா இருக்கு, பாடுகளுக்கு மேல் பாடுகள் சொல்லி நீங்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு தெரியாது, ஒரு நாள் அதற்கான பிரதிபலன் பெரிதாக இருக்க போகிறது. நீங்கள் ஒவ்வொரும் பார்க்க போகிறீர்கள். தாழ்த்தி ஆண்டவர் கையில கொடுத்து, ஆண்டவரை சகிக்கக்கூடிய பலனை தாங்கப்பா, தாங்கக்கூடிய பலனை தாங்கப்பா, புரிந்து கொள்ளக்கூடிய கிருபையை தாங்க, முறுமுறுக்க கூடாது, பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் இன்னும் என்ன எந்தெந்த விதங்கள் எங்களை புடமிடுகிறீரோ அவைகளெல்லாம் உம்மை காண்பிப்பதற்காக எங்களுக்குள் இருந்து நறுமணத்தை ஒரு தைலமாக வீசத்தக்கதாய் அதற்காக தான் செய்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு தைரியமா ஆண்டவர் சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபையை கேட்போம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலையில உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்க. அநேக பாடுகள் வரும்பொழுது நாங்கள் சோர்ந்து போகிறோம், புலம்புகிறோம், அல்லது அப்படியே முடங்கி விடுகிறோம். இல்லை, கர்த்தர் இந்த சிட்சிக்கிறார் என்று சொன்னால் நேசிக்கிறபடியினால்தான். கர்த்தர் எங்களை சில பாதைகள் உட்படுத்துகிறார் என்று சொன்னால் ஒரு பெரிய திட்டம் வைத்திருப்பது தான். அதான் அவர் என்னை சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவேன் சொல்லி யோபு சொன்னது போல சோதனைகளை பார்த்து நாங்கள் பின்வாங்காதபடி, விழுந்து விடாதபடி சகிக்கக்கூடிய தன்மை கொடுத்து ஜெயிக்கக்கூடிய கிருபை கொடுத்து வழி நடத்துவீராக. இதை கேட்கிற பிள்ளைகள் ஒருவேளை உடைந்து போயிருக்கலாம், நொறுங்கி போயிருக்கலாம், நம்பி கலந்து போயிருக்கலாம், இனி தாங்குவதற்கு எனக்கு பலன் இல்லை என்று சொல்லலாம். அந்த பிள்ளைகளுக்கு பலன் கொடுத்து நீர் அனுமதித்த காரியங்களை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் அதை தாங்கி தாண்டி செல்லக்கூடிய பலனையும் கிருபை கொடுத்து நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் இந்த பலம் ஒவ்வொரு மேல இறங்கட்டும். புதிய கிருபைகளை கொடுங்க, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுங்கப்பா. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். துதிகனமை மேலாமுக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் சிட்சையின் பாதையில் நம்மை நடத்துகிறார் என்று சொன்னால், சில காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்துகிறார் சொன்னா நம்மை நேசிக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். நம்மை அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம், அதிசயங்களை பார்க்க முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.